2 கப்பு பட்டாணி பருப்பு சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா சுத்தம் பண்ணியாச்சு. கொட்டி ஊற வச்சுக்கலாம். நல்லா புடச்சி சுத்தம் பண்ணியாச்சு, கொட்டி ஊற வச்சுக்கலாம். ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊறுட்டு. பருப்பு நல்லா ஊறிட்டு வெங்காயத்தை அரிஞ்சு வச்சுக்கலாம். இதுக்கு சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம். ரெண்டா பக்கமும் அரிஞ்சு ரெண்டா பொழந்து தண்ணியில் போட்டால் தொளிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா வெங்காயத்தை சுத்தம் பண்ணி தான் அரிய வேணும். நல்லா பொடி பொடியாக அரிஞ்சிக்க வேணும் வெங்காயத்தை. நல்லா பருப்பு ஊறிக்கிருச்சு. நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டதா கருந்தண்ணி வேறு மாதிரி சுத்தமாக கழுவியாச்சு. மேலே ஆட்டிக்கலாம். வரமிளகாய் 5 போட்டுக்கலாம். உளிச்சி வச்ச பூண்டு 30 பல்லு, பட்டை 2 துண்டு, சோம்பு ஒரு பூணு. தண்ணி தெளிச்சு கொஞ்ச நேரம் அதை மென்ன ஆட்டிக்கணும். போதுமான உப்பு. இந்த அளவுக்கு மஞ்சத்துக்கு அப்புறம் பருப்பு போட்டுக்கலாம்.
ஆட்டிக்கலாம். நம்ம நெவு நெவு நாட்ட வேண்டியதில்லை, பரு பருன்னு ஆட்டினா போதும். தண்ணிக்கு நம்ம ஊற்றி வள வளன்னு ஆட்டிவிடாதீங்க, கணக்காக ஆட்டிக்கணும். வடைக்கு கொஞ்சம் கட்டியாக தான் ஆட்டிக்கணும். பருப்பு இல்லை இல்லை. இந்த அளவுக்கு மஞ்சா போதும், முதல்ல வலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பரு பருன்னு தான் ஆட்டுன்னு வலிச்சு எடுத்துக்கலாம். எடாய் ஒரு சுற்றி சுற்றி எடுங்க.
பாப்பா நீங்க வானா வரணும்.
எண்ணெய் நல்லா காயிட்டு ஆட்டி எடுத்துக்கிட்டு வந்துட்டு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். அரிஞ்சு வச்ச கருப்புலாந்தழை ஒரு கப்பு போட்டுக்கலாம். அரிஞ்சு வச்ச கொத்தமல்லி கீரை அரை கப்பு, அரிஞ்சு வச்ச பெரிய வெங்காயம் 2 கப்பு பிணைஞ்சு எடுத்துக்கலாம். எந்த கீரை கிடைச்சாலும் போடுங்க, நல்லாயிருக்கும். தேயும் போது தான் போட்டுக்கணும். செங்கீரை போடலாம், தண்டு கீரை போடலாம், முருங்கைக்கீரை போடலாம், முருங்கை பூ கூட போடலாம். ஊற வச்ச பருப்புல கொஞ்சம் எடுத்து வச்சுக்க, இப்போ கொட்டி பெஞ்சிக்கலாம். நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டு நம்ம இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். போட்டு பார்க்கலாம் எண்ணெய் காய்ச்சி போச்சான்னு. உருண்டை பிடிச்சி வச்சுட்டா டப்பு டப்புன்னு எடுத்து போட்டுக்கலாம்.
நல்லா செவக்க வேகணும். அப்போ தான் அந்த வெங்காயமெல்லாம் நல்லா வேகட்டு. நல்லா திருப்பி திருப்பி போட்டு ரெண்டா பக்கமும் நல்லா செவக்க வேகணும். நுரைய அடங்கிடுச்சு, வடையும் செவந்துக்கிடுச்சு, நல்லா மணக்குது, எடுத்துக்கலாம். பருப்பு வடை ரெடி. வாங்க சாப்பிடலாம். இந்த சாமி அது உனக்கு அதுதான் கொண்டா. ம். அக்காட்ட உட்கார்றது யாரு? அக்காட்ட உட்கார்றது யாரு?
அம்மா.
உன் மேலே கூப்பிடு.
அம்மா பாய்.
எல்லாம் ரெடியாச்சு. நீ ஆ சாப்பிட்டு பார்த்து சொல்லையா. சாப்பிடுதாங்க, சாப்பிடு.
அருமையாக இருக்குதுங்க, சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்குதா?
ஆ, பருப்பு வடை அருமையாக இருக்குது.
பருப்பு வடை அருமையாக இருக்குது.
ஆ, எடுத்து எடுத்து
நான் சாப்பிட்றேன், நீங்களும் வாங்க சாப்பிடலாம். பிறு பிறுன்னு ஆட்டினா தாப்படி வடை நல்லா பொற பொறையாக வரும். கொஞ்சம் பரு பருன்னு ஆட்டிக்கங்க.
சாப்பிடு சாப்பிடு. ம், இந்தா, நொறுக்கு மொறுக்கு. ஐ,
நல்லா கம்ம கம்ம கம்மன்னு மணக்குது, நல்லா வாசனையாக இருக்குது, அவ்வளோ ஒரு அருமையாக இருக்குது.
நொறுக்குமா இருக்கேன். ஏத்து ஏத்து தின்ன. ஆ, நல்லா இருக்குல்ல?
ஒரு டம்ளர் பருப்பு போட்டால் போதும் சின்ன குடும்பத்துக்கு. அது சீக்கிரம் பண்ணிக்கலாம். பாப்பா மொறுக்கு மொறுக்குன்னு இருந்தால் தான் தெம்பான்னு அப்படியே விசிறிட்டு இருக்கிற பாரு. மொறு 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 மொறுன்னு நல்லா விரும்பி சாப்பிடு பிள்ளைங்க.
பட்டாணி பருப்பு வாங்கிட்டு வந்தால் ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும், இப்படி சுட்டு எடுத்துக்கலாம். கடைகாணிகளை வாங்குறத விட நாமளாக சுட்டு கொடுத்தா நம்ம பிள்ளை ஆரோக்கியமாக இருக்கும், நம்மளுக்கும் உடம்புக்கு நல்லது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்து சொல்லுவோம். ஒரு கொஞ்ச நேரத்து வேலை.